டிஆரோடைய இயக்கத்தில் வெளிவந்த உயிருள்ளவரை உஷா படத்தோடைய ஒரு சில சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி டிஆர் அவர்கள் சமீபத்தில் இன்டர்வியூவில் பகிர்ந்துக்கிட்டாரு. அதில் ஒரு சீன் இருக்கும். ஹீரோ நளினி கையை வந்து பஸ்ஸில் பிடிக்க வருவார். உடனே நளினி வந்து அங்கே பஸ்ஸில் எழுதியிருக்கும் புகை பிடிக்கக்கூடாதுன்னு, அதில் பூவை மட்டும் மறைச்சிட்டாங்கன்னா கை பிடிக்கக்கூடாதுன்னு இருக்கும். அந்த ஒரு பர்டிகுலர் சீனை வந்து பற்றி இன்டர்வியூவர் வந்து கேட்பாங்க. அதற்கு வந்து டிஆர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆக்சுவலாக பஸ்ஸில் வந்து புகை பிடிக்காதீர்கள்னு தான் போட்டிருக்கோம். ஆனால் நான் வந்து அந்த வசனத்தை புகை பிடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து எழுத வச்சு அதில் பூவை வந்து மறைக்க வச்சேன். இந்த ஒரு சீனுக்கே வந்து தியேட்டர்லலாம் அப்படி கிளாப்ஸ்லாம் பறந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஆந்திராவில் வந்து இங்கேயாவது வந்து தமிழ் படிக்க தெரியும் மக்களுக்கு, அதனால் தியேட்டரில் கிளாப்ஸ் பறந்துச்சு. ஆந்திராவில் தமிழ் படிக்க தெரியாது, பட் இருந்தாலும் அர்த்தத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு தியேட்டரில் வந்து அப்படி கிளாப்ஸ் வந்து பறந்துச்சு. இங்கே வந்து சில்வர் ஜூப்ளினா அங்கெல்லாம் கோல்டன் ஜூப்ளி 2 இயர்ஸ் கிட்டலாம் சில ஊரில் வந்து ஓடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ரசிகர்கள் ரசித்து பார்த்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் டிஆர் வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.